மா ஹலக்கல்லாஹு சமாவாத்தி வல் அர்ல வமா பைனஹுமா, வானங்கள் பூமி ரெண்டுக்கும் இடையில என்னென்ன படைக்கப்பட்டிருக்கிறதோ அவற்றை பற்றி அவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்களா என்று அல்லாஹ் சொன்னான். அதெல்லாம் சிந்தித்து பார்ப்பா, என்னென்ன வேலைகள் பண்ணியிருக்கிறான்னு பாரு. நீ வாழ்வதற்காக வேண்டி நான் சிந்திக்கிற செட்டப்புகளை பாரு, நான் எவ்வளவு பெரிய அருளாளன் என்று விளங்கிருவேன் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பதாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனத்தை சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம பார்க்கும் பொழுது இந்த மனிதன் வாழ்வதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு கோளை பூமியை தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறான். பூமியை மனிதன் வாழ்வதற்காக வேண்டி நம்மளை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த பூமிக்குள்ள அவன் வைத்திருக்கிற இந்த செட்டப் பாத்தீங்கன்னா இதை விட பெரிய பெரிய கோள்கள்லாம் இருக்குது, இதை விட சூரியனுக்கு நெருக்கமான கோள்கள்லாம் இருக்குது, இதை விட சூரியனை விட்டு தள்ளி இருக்கிற கோள்கள்லாம் இருக்குது. ஆனால் அந்த உலகத்துல பூமி மட்டும்தான் வாழ்வதற்கு ஏற்றதுன்னு சொல்லி அவன் செலக்ட் பண்ணி இந்த பூமிக்கு மட்டும் எக்கச்சக்கமான ஏற்பாடுகளை பண்றான். இந்த பூமியில மட்டும்தான் அந்த ஏற்பாடுகள்லாம் இருக்கிறது. இப்ப சூரியனுடைய சில சில கோள்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த கோள்கள்ல போய் நம்ம இருந்தோம் இல்லையா, அதுல இருக்கிற அந்த வெப்பம் நம்மளை வந்து ஒரு பத்து செகண்ட்ல கருவாடாக்கணும். வெப்பம், அந்த வெப்பம் எந்த அளவு இருக்கும்னு கேட்டா நம்மளை கருவாடாக்கி கரிச்சு சாம்பலாக்குற அளவுக்கு வெப்பம் உள்ள கோள்களாக சில கோள்கள் இருக்கின்றன. வேற சில கோள்களுக்கு நம்ம அல்ல அனுப்பிவிட்டான்னு வைங்க, அந்த கோள்களை நம்மளை படைச்சிருந்தான்னு சொன்னா அதனுடைய குளிர் அங்க கொண்டு விட்ட உடனே ஐஸ் கட்டியா வெளியே இருக்க வேண்டியதான். இல்லைங்களா? ஃப்ரீசர்ல நல்லா வச்சு அதை ஐஸா உடைக்கி இருக்கிற ஆறு மணி நேரம் நாலு மணி நேரம் தேவைப்படும். அங்க கொண்டு வச்சு அவ்வளவு தேவைப்படாது. நம்மள கொண்டு அந்த கோள்ல வச்சுட்டான்னு சொன்னா வச்சுட்டு உடனே வெளியே எடுத்தா நம்ம என்னவா இருக்க மாட்டோம், மனுஷனா வர மாட்டோம், ஐஸ் கட்டியே தான் வருவோம். அதனுடைய குளிர் வந்து நம்ம அந்த ரத்தத்தை எல்லாம் உறைய வச்சு நம்மளே ஐஸ் ஆக்குற அளவுக்கு குளிர். ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா கடுமையான குளிர் உள்ள கோள்கள் இந்த பூமியை தவிர சுக்கிரன் இருக்கிறது, வியாழன் இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, புதன் இருக்கிறது, இன்னும் ஏராளமான கோள்கள் எல்லாம் படைச்சு வச்சிருக்கலாம். அது ஏராளமான அதிசயங்கள் இருக்கிறது. அதுல நீங்க வாழ இயலாது. ஏன்னு கேட்டா அந்த குளிரும் உங்கள் வாழ்வதற்கு ஏற்றதாக இல்லை, அதுல உள்ள வெயிலும் அந்த வெப்பமும் உங்கள் வாழ்வதற்கு நீங்கள் வாழ்வதற்கு ஏற்றதாக இல்லை. அது ஒரு பக்கம். ரெண்டாவது என்ன வேணும்னு கேட்டா எந்த வகை நம்ம வாழ்ந்தாலும் அங்க வந்து காற்று வேணும். சுவாசிப்பதற்கு என்ன வேணும்? காற்று இருக்கணும். அப்ப சுவாசிப்பதற்கு காற்று இல்லைன்னா அவுட். பூமியில மட்டும்தான் அந்த காற்று வச்சிருக்கணும். இந்த காற்றுங்கிற அந்த சக்தியை வந்து பூமியில மட்டும்தான் வச்சிருக்கணும். நம்ம இந்த பூமியை சுத்தி தான் காற்று மண்டலத்தை அல்லாஹ் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறான். இந்த காற்று இல்லைன்றீங்க சுவாசிக்க வேணுமா? ஆக்சிஜன் வேணும்ல நமக்கு. நமக்கு மட்டும் ஆக்சிஜன் இல்ல, பயிர் பச்சைகள் வளர்வதா இருந்தால் என்ன வேணும்? ஆக்சிஜன் இருந்தா தான் செடி கொடிகள்லாம் வளர முடியும். அது வளர்வதற்கு ஆக்சிஜன் வேணும். நீங்க சமைச்சு சாப்பிடுறீங்க, தீ கொளுத்துறீங்க, ஆக்சிஜன் இருந்தா தான் தீ எரியும். ஒரு கண்ணாடி வச்சு மூணுன்னா அமர்ந்து போயிருல, ஆக்சிஜன் உள்ள போகல இல்ல, ஆக்சிஜன் இருந்தா தான் என்ன செய்யும், தீ எரியும், இல்லாட்டி பச்சையை திங்க வேண்டியதான். முதல்ல நம்ம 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 சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் வேணும், செடி கொடிகள் வளர்வதற்கு ஆக்சிஜன் வேணும். அப்ப இந்த ஆக்சிஜன்ங்கிறதும் இந்த காற்றுலாம் கலந்துருக்கிறது. நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமிக்குள்ள பூமியில தான் காற்றுங்கிற ஒரு மண்டலத்தை எல்லாம் ஏற்படுத்திருக்காங்க. சந்திரனுக்கு போகும்போது ஏன் வந்து டின்னு கட்டிட்டு போனாங்க எல்லாரும்? சந்திரனுக்கு போனா இல்லையா, முதுகுல ஒரு டின்னை கட்டிக்கிட்டு அந்த டின்னுல ஆக்சிஜனை அடைச்சிக்கிட்டு அதுல இருந்து முதுகு கனெக்ஷன் கொடுத்துட்டு போனாங்க. அங்க கிடைக்காது. அப்ப ஆக்சிஜன்ங்கிறது அந்த அந்த தன்மை அந்த காற்றுக்குள்ள அல்லாஹ் வச்சிருக்கிற காரணத்தினாலதான் நம்ம என்ன பண்றோம், அந்த பூமியில வாழ முடிகிறது. இந்த காற்றுங்கிறது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு தான் நமக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே போதுமான அளவுக்கு கொடுக்கும். அதுக்கு மேல போன பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் காற்று இருக்கிறது, அதெல்லாம் நமக்கு பத்தாது, போதுமான ஆக்சிஜன் அதுல இருக்காது. கீழே தான் எல்லாமே இறங்கி போய் கிடக்குது. அந்த மாதிரி எல்லாம் படைச்சு வச்சுக்கிறதுனாலதான் மலை ஏறினவனுக்குலாம் திணறும். ஆக்சிஜன் குறையும், மேல போக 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 என்ன செய்யும், ஆக்சிஜன் குறைகிறத பாக்குறோம். அப்ப இந்த பூமியில நம்ம வாழ்வதற்காக எல்லாம் என்ன பண்றான்னு கேட்டா, அந்த போதுமான அளவுக்கு வெப்பம், போதுமான அளவு குளிர்ச்சியை தருவதற்காக வேண்டி காற்றை அமைத்து காற்றுல பல பல சாதனங்களை அதுக்குள்ள நுழைச்சி வச்சிருக்கலாம். இன்னைக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடுன்னு ஒரு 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 இதை வந்து எல்லாம் ஒரு அரை பர்சன்ட் வச்சிருக்கான் உள்ள இந்த காத்துக்குள்ள. அது பூரா கீழே தான் கிடக்குது. அது கீழே இருக்கிற காரணத்தினாலதான் உங்களுக்கு அது தேவையான வெப்பத்தை வாங்கி நமக்கு தருது. இந்த கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் வைக்காம இருந்தான்னு வைங்க, அவ்வளவுதான், அது குறைஞ்சு வைங்க. மேல போக போக அந்த ஊட்டிலாம் வந்து உங்களுக்கு குளிர்துல, சூரியனுக்கு கிட்ட இருக்குது இருந்தா அது குளிரும். சூரியனுக்கு கிட்ட போக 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 வெப்பமாகாதுங்க, போக போக குளிரும். ஊட்டி குளிர்து, கீழே உள்ளது சூடா இருக்கு. காரணம் என்ன? ஊட்டியில மேல போக போக கார்பன் டை ஆக்சைடு கிடையாது, கனமான பொருள் கீழே வந்துடும். கீழே கார்பன் டை ஆக்சைடு தான் சூடை வாங்கி திருப்பி தரும். சூடை வாங்கி தரக்கூடிய சாமான கீழே வச்சுக்கிற காரணத்தினால நமக்கு பூமி சுடுது. அப்ப இதுக்குள்ளதான் மனுஷன் வாழ முடியுங்கிறதுக்காக வேண்டி என்ன ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு தான் வாழ போறான். அதுக்குள்ள எல்லா செட்டிங்கையும் பண்ணி நமக்கு இது தாண்டி அங்க போயிட்டா ஒண்ணும் முடியாது. அந்த மாதிரியான எவ்வளவு நம்ம வாழ்வதற்காக வேண்டி அந்த அளவுக்கு அருள் பண்றான். இந்த சுழல்வதை கூட பாருங்க, எல்லா கோள்களும் எப்படி சுத்துது, இந்த பூமி எப்படி சுத்துன்னு பாத்தீங்களா? இந்த பூமியில அல்லாஹ் வந்து நம்ம வாழ்வதற்காக வேண்டி எவ்வளவு அருள். நம்ம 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 படைக்கிறதுக்கு முன்னாடியே, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வாழணும், இவனுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி முதல்ல அவன் செட்டிங் பண்றான். ஆறு நாள்ல எல்லா செட்டிங்கும் பண்ணி முடிக்கிறான். அதுக்கப்புறம் நம்மளை எல்லாம் படைக்கிறான். எல்லா கோள்களுமே சூரியனை நோக்கி சுத்தும்னா அப்படி சுத்திக்கிட்டு இருக்கும், ஒரே மாதிரியே சுத்தும். பூமி என்ன செய்யும்னு கேட்டா அது மட்டும் சூரியனுடைய சாய்வா சுத்தும். சாய்வா சுத்துற காரணத்தினாலதான் பூமத்திய ரேகைன்னு இருக்குதுல, ஆறு மாசம் இந்த பக்கம் வெயில் அடிக்கிற மாதிரி சுத்தும், ஆறு மாசம் இந்த பக்கம் வெயில் அடிக்கிற மாதிரி சுத்தும். பூமத்திய ரேகையிலிருந்து அச்சில இருந்து நடுப்பகுதி பாருங்க, நடுப்பகுதி சூரியனை நோக்கி இருக்கிற மாதிரி சுத்தாது. ஒரு உருண்டை நடுப்பகுதி சுத்துது. இப்படி சுத்துன்னு வைங்க, குளிர்காலம் கோடை காலம் மழை காலம்லாம் வராது. எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரியா இருக்கும். குளிர் பிரதேசம் குளிராவே இருக்கும், மழை பிரதேசம் மழையாவே இருக்கும். அதுவும் செத்து போயிருவோம். நம்ம என்ன பண்ணணும்? குளிர வேண்டிய இடத்துல குளிரணும், வெயில் வர்றதுக்கு வெயில் வரணும், அந்த இலை உதிர் வரதுக்கு உதிரணும். இந்த நாலு பருவங்களும் மனுஷனுக்கு கிடைக்கிறதா இருந்தா என்ன செய்யணும்? சூரியன் பூமி என்ன செய்யணும்? இப்படி சுத்தாம இப்படி சுத்து சுத்தமா என்ன ஆகுதுன்னு கேட்டா, அது அந்த பாதி பூமத்திய ரேகைக்கு பாதி இப்படி போயிட்டு அடுத்த பாதி இப்படி வரும். அப்ப இருபது இருபத்தி ரெண்டு டிகிரி சாய்வாக இந்த பூமியை சுத்துற மாதிரி இதை மட்டும் அப்படி டைரக்ஷன் மாத்தி விட்டுருக்காங்க. எல்லா கோளையும் மாத்தாம பூமி மாத்திரம் இருபத்தி ரெண்டு டிகிரி சாய்வா சுத்துற காரணத்தினால நமக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டா, கோடை காலம் குளிர்காலம் இதெல்லாம் அவனுடைய கருணை. இதெல்லாம் அளவற்ற அருளுக்கு இதெல்லாம் ஆதாரம் இல்லையா? நம்ம வாழ் அதெல்லாம் இல்ல, உண்மை இல்லைன்னு எடுத்து பாருங்களேங்க. உண்மை இல்லை, ஆக்சிஜன் இல்ல, அவுட்டு. கார்பன் டை ஆக்சைடு இல்ல, அவுட்டு, காலி, புரிஞ்சு வச்சுக்காத, செத்து போயிருவோம். நம்ம ஊட்டியெல்லாம் தாண்டணும் குளிரா போயிடும், நம்ம உறைஞ்சு போயிருவோம். அப்ப அந்த மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை கருணையின் காரணமாக அவ்வளவு ஏற்பாடுகளை பண்ணி வச்சிருக்கான். இந்த பூமியை பயங்கரமான வேகத்துல சுத்த விட்டுருக்கான் அல்லாஹ். யாருக்கா தெரியுதா? நம்மளுடைய கருணை பாருங்க, நமக்கு தெரியாத அளவுக்கு சுத்த வரும். சுத்துது, பயங்கரமான வேகத்துல சுத்துது. அதுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி எல்லாம் கொடுத்து இழுத்து பிடிக்குது. எந்த அளவுக்கு நம்மள அதை இழுத்து பிடிச்சிருக்குன்னு கேட்டா நமக்கு தெரியாத அளவுக்கு பூமி நம்மளை இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு. இது ஈர்ப்பு சக்தியினால் நம்ம என்ன செய்யறோம்? அதுல அப்படி ஒட்டிட்டு இருக்கிறோம். நம்மளை சேர்த்து புரட்டுது, நம்ம கீழே போயிட்டு இருக்கிறோம், நமக்கு மேல எவனோ வர்றான், நம்ம நினைச்சிட்டு இப்படி இருக்கோம் நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம இப்படி இருக்கிறோம். நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இடையில இங்கிருந்து அது எத்தனையோ ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஓடி போயிருது. இந்த ஒரு மணி நேரத்துக்கு இடையில பூமி எத்தனையோ பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அப்பால பிறந்துருச்சு. பிறந்தவங்க நம்ம அதே மாதிரி இருக்க நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். மேல உள்ளவன் கீழே வந்துடுறான், கீழே உள்ள மேல போயிடுறான், அப்படி பிறந்துகிட்டு இருக்குது. எவனுக்காக இது தெரியுதா? தெரிஞ்சு அம்புட்டு மெண்டலா போயிருவாங்க. சுத்துறது தெரிஞ்சா அது என்ன ஆயிரும்? ஒரு நாளைக்கு சமாளிச்சுட்டு இருப்போம். ஒரே சுத்துறது நமக்கு எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்க இருந்தா என்ன ஆகும்? எல்லாம் அந்த கிறுக்கு கிறுக்கு பிடிச்சு போயிடும். அது கிறுக்கு பிடிக்காம இருக்கிறதுக்கு எல்லாம் என்ன பண்றான்னு கேட்டா, பூமிக்கு ஒரு இழுக்கிற சக்தி கொடுத்து இழுத்து பிடிக்குது. அது சேர்த்து சுத்தும் போது நமக்கு தெரியவே மாட்டேங்குது, சுத்துது தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அதனுடைய ஈர்ப்பு சக்தி எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான். அதுலயும் இந்த பூமியில மேல்பாகம் கீழ்பாகம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கணக்கில் இருக்கிறது. சுத்தமா பிச்சுக்கிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி மலையை வச்சு அமுத்தி நிறுவி ஒரே மாதிரியா சுத்தணுங்கிறதுக்காக வேண்டி இல்லைன்னா பிஞ்சுக்கிட்டு போயிடும். மலைகளை கொண்ட முளைகளாக நிறுத்தி எல்லாம் என்ன பண்றான்? அந்த சக்திகளை பண்றான். இந்த பூமிக்குள்ள அவன் ஏற்படுத்தி இருக்கிற அந்த ஏற்பாடுகளும் புவியீர்ப்பு சக்திகளும் இதற்கு ஏற்பட்ட காற்றுகளும் இன்னும் பிற விஷயங்களும் இது எல்லாமே அவன் செய்திருக்கிற அருட்கொடைகளுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இது மாத்திரம் எல்லா விஷயம் வேற, ரொம்ப தூரமா போகணும். இது எவன் போய் பார்த்தான் காற்றுல ஆக்சிஜன் நம்மள போய் பார்த்தோம், விஞ்ஞானிகள் சொல்றான், நம்மள போய் பார்த்தோம், நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு ஆராய்ச்சி பண்ணி சொல்லி பார்க்க வேண்டாம். உனக்கு செஞ்ச அருளை வந்து நீ வானத்தை பார்க்க வேணாம், பூமியை பார்க்க வேணாம், உன் கண்ணு முன்னாடி நடக்கிறதெல்லாம் பாடுற.
நான் எவ்வளவு பெரிய அளவற்ற அருளாளனா இருக்கிறேங்கிறத பாரு, உனக்கு என்னென்ன செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் வந்து மனிதன் கருவுல இருக்கிற கால இருக்கிற பருவத்திலிருந்து அவன் பிறக்கிற வரைக்கும், பிறந்த பிறகு அவனுக்கு செய்திருக்கிற ஏற்பாடுகள்ல இருந்து ஒவ்வொன்றையாக தன்னுடைய அருள்மறையில சுட்டி காட்டி, நான் எவ்வளவு பெரிய அருள் உனக்கு பண்ணியிருக்கிறேன், இதுக்கு ஏதாவது நன்றி செலுத்துறியா நீ? நான் உனக்காக எவ்வளவு எவ்வளவு வசதிகளை செஞ்சு வந்திருக்கிறேன், எவ்வளவு பாக்கியங்களை அள்ளி அள்ளி இறைச்சிருக்கிறேன்னு சொல்லி அந்த வாக்கியங்களை எல்லாம் அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அதுலதான் நம்ம அளவற்ற அருளாளன்னு நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கிற முடியும். அதை சிந்திக்கணும் நமக்கு அல்லாஹ் செஞ்சிருக்கிற அருள்களை. இன்ஷா அல்லாஹ் அந்த அருள்களை நமக்கு அல்லாஹ் வந்து நம்ம வாழ்வதற்காக வேண்டி கருவுல இருக்கிறதுல இருந்து நம்ம அறிவுக்கு ஏற்றுக்கிறால் அதிசயங்களை நம்ம மீது நிகழ்த்தி சுமத்தி நம்ம வாழ்வதற்கேற்ற எல்லா வசதிகளையும் எப்படி செய்திருக்கிறான் என்பது இன்ஷா அல்லாஹ் அந்த அளவற்ற அருளாளனுக்குரிய விளக்கத்தை பார்த்துவிட்டு மறுமையில் எப்படி நிகரற்ற அன்பாளனா இருக்கான் என்பதை அடுத்து பார்க்கலாம்.